நீங்க ட்ரேடிங்ல எடுத்த ப்ராஃபிட்டை தக்க வைக்கணுமா? அதுக்கு பெஸ்டான வழி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ட்ரேடிங் அக்கௌண்ட் தன். அதுல கில் சுவிட்ச்னு ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இன்னைக்கு நான் அதை ஆப்ரேட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிற கேபிட்டல் ஃபார்ட்டி தௌசண்ட் தான். ஒன்லி ஃபார்ட்டி தௌசண்ட் என்ட்ரிக்காக கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் என்ட்ரியில் எனக்கு ஆயிரம் ரூபாய் லாஸ். நான் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் செகண்ட் என்ட்ரியில அதே சேம் ஸ்ட்ரைக் பிரைஸ்ல என்ட்ரி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு seven thousand five hundred rupees வரைக்கும் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ். ஒன்லி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு. நேற்று யூஸ் பண்ணியிருந்து எயிட்டி தௌசண்ட். அந்த எயிட்டி தௌசண்ட்ல நம்மளுக்கு ப்ராஃபிட் பொறுத்தவரை செவன்டீன் தௌசண்ட். காலையில ட்ரேட் பண்றோம், ஒன்பதே காலுக்கு வரோம், பத்தரை மணிக்கெல்லாம் முடிச்சிடும். பேக்ரவுண்ட்ல பாருங்க டைம் போயிட்டு இருக்கு, பத்து மணி மூணு நிமிஷம் தான் ஆயிட்டு இருக்கு. இதுக்குள்ள நம்ம ட்ரேட் பண்ணி ட்ரேடை முடிச்சுட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணாம ட்ரேட் பண்றவங்க, லாஸை ரீகவர் பண்ணணும்னு ட்ரை பண்றவங்க, இல்ல நான் லாஸ் ஆயிருக்கேன் அதை நான் திரும்ப கொண்டு வரணுன்றதுக்காக ஃபைட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரே விஷயம் தான் சொல்லுவேன். மைண்ட் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா யாருன்னா ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு பெஸ்டான ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். அதுதான் தன்ல கில் சுவிட்ச்ன்ற மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நான் அது உங்களுக்கு விஷுவல் காட்டுறேன். அதுல எப்படி ஆன் பண்றது, அதை எப்படி ஆக்டிவேட் பண்றது, அதை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க ட்ரேடே பண்ண முடியாது. நீங்க கஸ்டமர் காலுக்கே ஃபோன் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு ஓபன் பண்ண மாட்டாங்க. உங்க மைண்ட் செட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா கண்டிப்பா என் ரெஃபரல் மூலமா ஓபன் பண்ணுங்க. ரெஃபரல் மூலமா ஓபன் பண்றவங்களுக்கு ஒன் மந்த் ட்ரேடிங் பண்ணி அவங்களுடைய திறமையை five hundred rupees daily lock பண்ணா கூட போதும். அவங்களுக்கு laptop, gaming laptop, high performance இருக்கக்கூடிய லேப்டாப் நான் கிஃப்டா கொடுக்க போறேன், கிவ்வேவா. அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ், அதுக்கப்புறம் monitor thirty two inches monitors. எத்தனை பேர் வின் பண்றாங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக ட்ரேட் பண்ணுவாங்க இல்லையா? இதுக்காக இந்த வின் பண்ணணும் அப்படின்றதுக்காகவாவது அவங்க ஒழுக்கத்தோடு இருப்பாங்க இல்லையா? நான் அதுக்காக ட்ரை பண்றேன். உங்களுடைய பைசா, சம்பாதிக்க வேண்டிய பைசா ஏன் பெற்றப்பனால ஏன் இழக்கிறீங்க? ப்ராஃபிட்ல இருக்கீங்க, அதுக்கப்புறம் இழந்துட்டு தலைமலை குண்டு முட்டு போய் உட்காருது. இந்த மாதிரி இருக்க வேண்டாம் சார். தயவு செய்து சொல்றேன். எத்தனை பேர் ட்ரேடிங் அக்கௌண்ட் எத்தனை நாள் ஓப்பன் பண்ணி வச்சீங்க? ஆனா இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் மாதிரி ஸ்கேல்பிங்க்கு எந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் நானே பார்க்கல. புரியுதுங்களா? நான் நல்லதா சொல்லுவேன். நான் ரியாலிட்டியோட என்னோட ஸ்கேல்பிங்கை எடுத்து காட்டுறேன். நான் யூடியூப்லயும் மெம்பர்ஷிப் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்கிற கேள்வி, மெம்பர்ஷிப் பண்ணாக்கா வீடியோ பார்த்தாக்கா தெரிஞ்சிருமா சார்? நீங்க வீடியோ பார்த்துட்டு நீ என்னோட லைவ் ஸ்கேல்பிங்கோட வீடியோ வரும்போது நீங்க பாருங்க, அந்த ஸ்ட்ராட்டஜியும் என்னோட என்ட்ரியும் கரெக்டா இருக்கும். எந்த மென்டர் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி வரும்போது நான் என்ட்ரி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு அவங்க ஸ்டூடெண்ட் சொல்றான். நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் சார். இது என் ஸ்ட்ராட்டஜி, இது என் என்ட்ரி லெவல், இது என்னோட எக்ஸிட் லெவல். இந்த மாதிரி எத்தனை மென்டர்ஸ் பார்த்திருக்கீங்க? எத்தனை குருவை பார்த்திருக்கீங்க ஆப்ஷன் ட்ரேடிங்ல? எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டு எந்த ஆத்தெல்லாம் போ, பாலாத்தெல்லாம் போ, இல்ல தாமிரபரணி ஆத்தெல்லாம் போ, இல்ல காசி ராமேஸ்வரம்லாம் போ. யா என்ன விஷயங்கள்? கர்மா விடுமா? கர்மா விடுமா சார்? கர்மா விடாது. சரியான வழி காட்டவில்லை என்றால் அவன் குருவுக்கு தகுதியானவன் இல்லை. குரு என்ற வேஷத்தில் போற்றிக் கொண்டுள்ள புலி வேஷம் போற்றிக் கொண்டுள்ள பூனைகள், உஷாரா இருங்க.
அவங்க ஸ்ட்ராட்டஜி வந்தா அவங்க என்ட்ரி பண்ணி காட்டணும். நான் காட்டுறேன், எவன் காட்டினாலும் இல்ல பரவாயில்ல, நான் என்ட்ரி பண்ணி காட்ட முடியும், நான் ப்ரூவ் பண்ண முடியும். டெய்லியுமே இந்த கேபிட்டல்ல இந்த ஸ்ட்ராட்டஜி வரும்போது நான் என்ட்ரி பண்ணி காட்டுறேன். இதுவரையும் பண்ண வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்ட்ராட்டஜியும் டைமண்ட் குரூப்ல இருக்கிற ஸ்ட்ராட்டஜியும் சில்வர் கோல்டுல இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பேசிக்கோட ஸ்ட்ராட்டஜியும் நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னாதான் இருக்கும். எந்த விஷயத்தை சொல்கிறோமோ அதை செய்ய வேண்டும். எந்த விஷயத்தை நீங்க செய்கிறீர்களோ அதை சொல்ல வேண்டும். சொல்றதா செய்வேன், செய்யறதா சொல்லுவேன். தலைவரோட டைலாக் மாதிரி எப்பவுமே. All the best trader. Thank you, bye. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லட்சுமியை உட்கார வச்சாச்சு, விநாயகருக்கு பூஜையும் முடிஞ்சாச்சு. எல்லாம் வல்ல விநாயகர் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கட்டும். Thank you so much, bye.
Kill சுவிட்சை எங்க ஆன் பண்றது நிறைய பேருக்கு தெரியல. இங்க என்னோட தன்னோட ட்ரேடிங் அக்கௌண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா லாஸ்ட் மணின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இன்னைக்கு நான் கேபிட்டல் பாருங்க, ஒன்லி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தௌசண்ட் கூட இல்ல, ஃபார்ட்டி தௌசண்ட் தான் நம்ம என்ட்ரிக்காக யூஸ் பண்ணோம். அது ஆட் ஆயிருது ஃபிஃப்டி செவன் தௌசண்ட். ஓகே, இங்க பாருங்க, மேல பார்க்கும்போது இந்த இடத்துல சைட்ல என் கர்சரை பாருங்க, இங்க சிங்க முகம் போட்ட மாதிரி ஒண்ணு இருக்கும். ட்ரேடர்ஸ் கண்ட்ரோல்ஸ், இந்த இடத்துல ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாப்பப் ஓப்பன் ஆகும் நடுவுல. இதுல நல்லா எழுதியிருக்கும், என்ன எழுதியிருக்கும்? கில் சுவிட்ச் ஃபார் ஓவர் ட்ரேடிங் அப்படின்னா இந்த இடத்துல ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா சைட்ல ஒரு ரெட் பட்டன் மாதிரி கிளிக் ஆகும். ரெட் பட்டன் இங்க பாருங்க, kill switch on to off on trading. இங்க பார்க்கும்போது kill switch to turn off trading. இப்போ இந்த இடத்துல ஆக்டிவேட் ஸ்கில்னு இருக்கா, இங்க பாருங்க, ஆக்டிவேட் ஸ்கில் சுவிட்ச், இந்த இடத்துல நான் கிளிக் கொடுக்குறேன். ஓகே, இந்த இடத்துல கீழே போகும்போது கிரீன் கலர் இருக்கிறத கிரீன் கலரை கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தா என்ன வருதுங்க? ஒரு விஷயம், நான் போட்டோவை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு தெளிவா தெரியும். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா இதையும் நான் சைட் பண்ணிக்கிறேன், இருங்க, உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஆக்டிவேட் பண்ணிட்டப்பனால, ஆக்டிவேட் ஸ்கில் சுவிட்ச் பண்ணிட்டப்பனால என்ன கேக்குது பாருங்க. ஷுவர் நீங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கீங்களா? அந்த டிக் மார்க் மேல ஓகே கொடுத்து ஓகே கொடுத்துட்டீங்கன்னா activate for kill switch. Okay, activate ஆயிடுச்சு. இது கிரீனா மாறிச்சு. இந்த ரெட் கலர்ல இருந்துச்சா, இந்த கிரீனா மாறிச்சு பாருங்க. இதுக்கு மேல உங்களால ட்ரேட் பண்ண முடியாது, ட்ரேடிங் பண்ண முடியாது. போயிட்டு சார்ட்ல என்ன செஞ்சாலும் வேலைக்காகாது. நீங்க சார்ட்டை பார்க்கலாம், ஒன்லி ரன்னிங் சார்ட்டை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க என்ட்ரி ஒரு எக்ஸிட் எந்த விஷயத்தையும் நீங்களால பண்ண முடியாது. ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது உங்கள் Trading with Raj. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. என்னோட தன் ட்ரேடிங் அக்கௌண்ட், எந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் அந்த வச்சிருக்க சார் ஓப்பன் தான் பண்ண போறீங்க. ஓப்பன் பண்ணி பெஸ்டான ட்ரேடிங் அக்கௌண்ட் தான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பெஸ்டா இருக்கிறது தான் எப்பவுமே பிராண்ட் பிராண்ட் தான் சார், லோக்கலை விட எப்பவுமே பிராண்ட் என்னைக்கும் பிராண்ட் தான். ஸ்கேல்பிங்காக உருவாக்கப்பட்டது. நானே யூஸ் பண்றேன். எப்படி யூஸ் பண்றேன்னு உங்களுக்கு விளக்கமா வீடியோ தன்ன்ற ஒரு பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. ஓகே, இப்ப பார்க்கும் பொழுது இந்த ஸ்கில் சுவிட்ச் ஆப்ஷனும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மேல மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு ரெஃபர் மூலம் ஓப்பன் பண்ணிட்டு என்னோட கிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. Thank you, bye.
ஏன்னா இன்னைக்கு ஃப்ரைடே, லெஸ் பண்ணி பண்ணுறது பெட்டர். ஓகே, குவான்டிட்டிஸ் லெஸ் பண்ணி பண்ணுறது பெட்டராக இருக்கும். இன்னைக்கு செல்லர் மார்க்கெட், அதனால ப்ரீமியம் டிகே நடக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டியோட put option, twenty four thousand five fifty call option ரெண்டுமே நம்ம எடுத்திருக்கோம். வெயிட் பண்ணுறோம். ஓகே, சின்ன ஒரு ஸ்கேல்பிங், புட் சைடுக்கான ஸ்கேல்பிங், புட் சைடுக்கான ஸ்கேல்பிங் ஒன் ஜீரோ ஃபைவ்க்கு மேலே டிராவல் ஆச்சுன்னா நான் புட் சைடுக்கான சின்ன ஒரு ஸ்கேல்ப் எடுப்பேன். One zero five level market ஆர்டர்லாம் நம்ம பை பண்ண போகிறோம். Okay, one zero two one zero three போயிட்டு இருக்கு. ஒன் ஜீரோ ஃபைவ்க்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு மூமெண்டம் கிடைக்கலாம், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நைன்டி சிக்ஸ் ருபீஸ் போயிட்டு இருக்கு. ரைட், ஓகே, நான் இப்போ மார்க்கெட் ஆர்டர்ல பை பண்றேன். Put side market order buy. Okay, quantities less பண்ண போல இருக்கு. மார்க்கெட் ஆர்டர்ல நான் பை பண்ணியிருக்கேன் put side four fifty quantities. Put சைடுக்கான by thousand rupees வரையும் லாஸ் போயிட்டு இருக்கு. Thousand two hundred, thousand three hundred. Small quantities தான் போட்டிருக்கேன், ஃபோர் ஃபிஃப்டி குவான்டிட்டிஸ். மார்க்கெட் ஒரு ஹையர் ஹை மூமெண்டம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. Okay, two thousand five hundred, two thousand seven hundred வரைக்கும் லாஸ் போயிட்டு இருக்கு. Two thousand eight hundred, three thousand வரையும் லாஸ் காட்டிட்டு இருக்கு எனக்கு. ஓகே, செல் டவுன் வரல. ஓகே, நம்மளோட ஸ்டாப் லாஸ் பொறுத்த வரையும் நம்மளோட ஸ்டாப் லாஸ் எயிட்டி ஃபைவ்க்கு கீழே நம்ம பிளேஸ் பண்ணலாம். Eighty five sell order, instant sell order eighty ஃபைவ்ல. ஓகே, த்ரீ தௌசண்ட் நம்மளுக்கு மைனஸ் காட்டிட்டு இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போயிட்டு இருக்கு. என்ன பொறுத்தவரை இந்த இடத்துல ஒரு புல் கேண்டல் வரணும். புட் சைடுக்கானது புட் சைடில் ஒரு புல் கேண்டல் பாசிபிள் ஆகணும். இந்த இடத்துல ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகணும். காலுக்கான பிரீமியம் டவுன் சைடு மூவ் பண்ணணும்.
ஓகே, இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபா தான் இருக்கு. மூணாயிரம் ரூபா நம்மளுக்கு லாஸ் காட்டிட்டு இருந்துச்சு. ஓகே, புல்ஸ் அக்ரஸிவா இருக்கா. என்ன பொறுத்தவரைக்கும் பேரிஷ்ல ஒரு நல்ல ஒரு கேண்டல் ஃபார்மேஷன் ஆகணும் அப் சைடு. ஃபோர் ஃபிஃப்டி குவான்டிட்டிஸ்ல நான் என்ட்ரிக்காக யூஸ் பண்ணிருக்க பைசா பொறுத்தவரைக்கும் forty thousand something, forty thousand five hundred. Okay, seven hundred பிளஸ்ல போயிட்டு இருக்கு. Seven hundred thousand rupees profit, thousand three hundred super, thousand three hundred. நம்மளுடைய எஸ்எல் ட்ரை பண்ணிக்குவோம். இப்போ காஸ்ட் காஸ்ட் கொண்டு வந்துருவோம். எஸ்எல் நைன்டி த்ரீ லெவலில் நான் எஸ்எல் கொண்டு வந்திருக்கேன். அடிச்சாலும் எனக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே லாஸ் கிடையாது. எனக்கு ப்ராஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹை லெவல், இதனுடைய high level one twenty one என்னுடைய டார்கெட். அது வரையும் எஸ்எல் அடித்தாலும் பரவாயில்ல, அகைன் என்ட்ரி கொடுத்து நான் ரெடியாக இருக்கேன். லாஸஸை பெருசாக எடுக்கிறத லாஸஸை சின்னதாக இருக்கும். Thousand three hundred rupees profit காட்டு, four hundred five hundred loss காட்டிட்டு இருக்கேன். ஓகே, ஹண்ட்ரட் இங்கிருந்து ஒரு ஷார்ப் புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகணும் அப் சைடில். ஷார்ப்பான புல்லிஷ் கேண்டல். ஓகே, டவுன் ஆகுது. Thousand three hundred super, two hundred, four hundred super. இப்போ நம்மளோட எஸ்எல் ட்ரை பண்ண போறோம். இந்த கேண்டலுக்கு இப்போ உருவான கேண்டலுக்கு நைன்டி ஃபோர் லெவலில் நம்ம எஸ்எல் ட்ரை பண்ணிருக்கோம். இப்போ நம்மளுடைய லாசஸ் பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும். இப்போ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ் காட்டியிருக்கு. இது ஒரு ஹை பிரேக் அவுட் ஒரு கேண்டல் வரணும் புட் சைடில். புட் சைடில் பொறுத்தவரையும் இந்த அளவுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் லெவலுக்கு ஒரு கேண்டில்ஸ் வரணும். இல்லை நம்மள ஸ்டாப் லாஸ் எடுத்து கொடுப்போம். Six hundred, okay, two hundred stop loss hit ஆகல, ஒன் பாயிண்ட்ல மிஸ் ஆயிருக்கு. நைன் ஹண்ட்ரட் பிளஸ்ல போயிட்டு இருக்கு. நல்லா வந்துச்சுன்னா நல்லா வெயிட்டான ஒரு கேண்டல் வரும், நல்லா ஷார்ப்பான மூவ்மெண்ட் வரும். Thousand three hundred again profit காட்டிட்டு இருக்கு. கால் சைடுக்கான ப்ரீமியம் ஷார்ப்பா இங்கிருந்து விழணும். ஷார்ப்பா காலுக்கான ப்ரீமியம் விழணும். இல்லைன்னா நம்ம எஸ்எல் கட் எஸ்எல் கட் ஆயிடுச்சு. எஸ்எல் கட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நமக்கு thousand two hundred rupees loss எடுத்திருக்கும். Thousand two hundred rupees wait பண்ணுவோம். என்னுடைய வியூ புட் சைடு தான், கால் சைடு கிடையாது. என்னுடைய வியூ புட் சைடு. திரும்பவும் நான் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். வெயிட் பண்ணலாம் இருங்க, wait and see. Okay, right. திரும்பவும் என்னுடைய என்ட்ரி லிமிட் ஆர்டர் ஹண்ட்ரட் ருபீஸ்ல லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்றேன். ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல நான் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கேன். என்னோட ரிஸ்க் பொறுத்தவரை இந்த கேண்டல் கிளியர் இருக்கும். நைன்டி டூ இல்லை நைன்டி ஒன் லெவல்ல என்னோட எஸ்எல் இருக்கும். என்ட்ரி ஆனவுடனே எஸ்எல் பிளேஸ் பண்ணணும்.
ஏன்னா இன்னைக்கு செல்லர் மார்க்கெட் அக்ரெசிவான பிரீமியம் டிகே நடக்கும். பாருங்க, கால் சைடுக்கான பிரீமியம் டிகே ஆகும்னு சொன்னேன். ஆனா கால் சைடோட பிரீமியம் ஏறவே இல்லை. ஆனா புட் சைடுக்கான பிரீமியம் டிகே ஆயிட்டு. இதுதான் செல்லர் மார்க்கெட்டுடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட், பயர்ஸ்க்கான மைனஸ். ஏன்னா ரெண்டு பக்கமே பார்க்கும்போது பிரீமியம் டிகே பண்ணுவான். அதான் லாசஸ் வந்து நம்ம குறைக்கிறது பெட்டர். இங்கிருந்து ஒரு பேரிஷ் கேண்டில் டவுன் சைடில் ஃபார்மேஷன் ஆகணும், இங்கிருந்து ஒரு புல்லிஷ் கேண்டல் அப் சைட்ல ஃபார்மேஷன் ஆகணும். அதாவது திரும்பவும் நான் ஹண்ட்ரட் ருபீஸ்ல லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கேன். கமான், என்ட்ரி ஆக போகுது, என்ட்ரி ஆக போது. நைன்டி எயிட் ஷார்ப் கேண்டல் வரும் சார். வந்தா ரொம்ப ஷார்ப்பான கேண்டல் வரும் புட் சைடு. இன்னும் என்ட்ரி ஆகல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நைன்டி செவன் நைன்டி சிக்ஸ் போயிட்டு இருக்கு. ஒரு ஷார்ப் ரிவர்சல் கேண்டல் வரணும். ஒன் டுவெண்ட்டி ஒன் வரையும் அது அடிக்கிறது. ஓகே, என்ட்ரி ஆயிடுச்சு பாருங்க. ஷார்ப்பா வந்துச்சா? ஷார்ப்பா வந்துச்சு பாருங்க. த்ரீ ஹண்ட்ரட் இது ஷார்ப்பா அப் சைட்ல ஒரு மூவ்மெண்ட் வந்துடும். ஓகே, த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ்லேயே வந்துருச்சு. மைனஸ்ல இருந்து thousand rupees, four hundred plus, right. ஒரு லாங் கேண்டல் அடிக்கணும் சார். இந்த ஹை லெவலை உடைக்கணும், இந்த ஹை லெவலை உடைக்கணும். Thousand rupees, thousand two hundred rupees profit போயிட்டு இருக்கு. ஒரு லாங் கேண்டல் அடிக்கணும். Thousand seven hundred, thousand six hundred, two thousand rupees profit, two thousand rupees profit. இந்த லோ டவுனை பிரேக் டவுன் பண்ணும். காலுக்கான பிரீமியம் இந்த லோ டவுனை பிரேக் டவுன் பண்ணும். நைன்டி சிக்ஸ் லெவலை வந்து தொடணும். இப்போ வரையும் two thousand two hundred, two thousand five hundred rupees profit போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம லாசஸ்க்காக வெயிட் பண்றோம், ஆனா ப்ராஃபிட்ஸ்க்காக நம்ம வெயிட் பண்றது இல்லை. ஓகே, நம்ம ட்ரை பண்ணி கொண்டு போவோம். இது வந்து லாங் கேண்டல், இது வந்து நல்ல வால்யூமான கேண்டல் வந்து பிரேக் அவுட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால தான் வெயிட் பண்றது. டூ தௌசண்ட் ருபீஸ் ப்ராஃபிட் காட்டிட்டு நம்மளுக்கு காஸ்ட் காஸ்ட் காட்டிட்டு இருக்கு. தௌசண்ட் ப்ராஃபிட்ஸ், திரும்பவும் தௌசண்ட் ப்ராஃபிட் காட்டிட்டு இருக்கு. ஒரு லாங் கேண்டல் அடிக்கணும் அப் சைடில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இப்போ நம்ம எம்டிஎம் பார்த்தோம்னா profit eight hundred, thousand two hundred rupees profit போயிட்டு இருக்கு. நான் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ரொம்ப குறைவான அமௌண்ட்ஸ் தான் பண்ணிக்கிறேன். Thousand two hundred, six hundred வரையும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வரையும் ஹை லெவல்ல வால்யூம்லோட ஒரு பிரேக் அவுட் வரும். புட் சைடில் புட் சைடில் நல்ல ஒரு வால்யூம் கண்டு கிரியேட் ஆகணும். இல்லைன்னா இந்த கேண்டலுக்குள்ளே என்னோட எஸ்எல் திரும்ப நம்ம த்ரீ தௌசண்ட்ல இருந்து என்னோட எஸ்எல் நான் பேஸ் பண்ணிக்கிறேன். S L base ninety three லெவலில் எஸ்எல் போட்டாச்சு. இப்போ பயம் இல்லை, சைலண்டா நம்ம வெயிட் பண்ணுவோம். ரிஸ்க் is to reward. நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ ரிவார்ட்ஸ்.
இப்போ வரையும் loss and profits cost cost போயிட்டு இருக்கு. Seven hundred, nine hundred, thousand four hundred. Super boom ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பூம் ஆயிடும். Three hundred, five hundred. Okay, come on. ஒரு பிரேக் அவுட் கேண்டல் வரணும். ஷார்ப் பிரேக் அவுட். கால் சைடுக்கான ப்ரீமியம் டவுனை டவுனை உடைக்கணும். புட்டுக்கான ப்ரீமியம் இந்த அப்பை உடைக்கும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அகைன் போயிட்டு இருக்கு. ஒன் டுவெண்ட்டி ஒன்ல exit level, one twenty one exit level, right? Thousand seven hundred profit போயிட்டு இருக்கு. Thousand nine hundred, five hundred பார்க்கும்போது thousand four hundred, six hundred, five thousand. First பார்க்கும்போது நம்ம தௌசண்ட் ருபீஸ் லாஸ்ல இருந்து கவர் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். திரும்பவும் நைன் ஹண்ட்ரட், எயிட் ஹண்ட்ரட் போயிட்டு இருக்கு. Thousand, thousand five hundred, come on Nifty. இது உடைச்சிரும். இது ஒன் ஜீரோ ஃபைவ்க்கு மேலே இது க்ளோசிங் வந்துச்சுன்னா பக்காவா இது ஒரு பூம் கேண்டல். இல்லைன்னா இந்த இடத்துல கன்சல்டேஷன் ஆயிடும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. ஓகே, க்ளோசிங் வச்சுட்டான், க்ளோசிங் வச்சுட்டான். இது வந்து எகிறணும், ஹை லெவல் வால்யூமோட எகிறணும். பார்க்கலாம். சப்போர்ட் எடுக்கிறானா? டூ தௌசண்ட் ருபீஸ் நம்மளுக்கு ப்ராஃபிட் காட்டிட்டு இவன் ஃபோர் ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட் வரையும் மாட்டிட்டு இருக்கான். செல்லர் மார்க்கெட்னாவே இதுதான் டென்ஷன். ஒரு ஹை வால்யூமோட பிரேக் அவுட் நடக்கணும். Four hundred, two hundred, seven hundred profit and loss போயிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ல கன்வெர்ட் ஆயிருக்கு. திரும்பவும் four hundred, six hundred profits. Okay, நம்ம ரிஸ்க் எடுத்துட்டோம். ரிஸ்க் எடுத்துட்டோம்னா ஸ்டாப் லாஸ் போட்டாச்சு. நம்ம ரிவார்ட்ஸ்க்காக வெயிட் பண்ண போறோம், அவ்வளவுதான். Nine hundred, thousand rupees again profit போயிட்டு இருக்கு. ஒரு பூம் கேண்டல் வரணும் அந்த இடத்துல. Okay, thousand seven hundred, thousand six hundred, eight hundred, super, come on. Two thousand rupees profit. இப்போ நம்ம ட்ரைலிங் எஸ்எல் பண்ணிக்குவோம். Three thousand, four thousand profit போயிட்டு இருக்கு. ட்ரைலிங் எஸ்எல் ஒன் ஜீரோ ஃபைவ்ல இப்போ நம்ம லாஸே கிடையாது. ஃபோர் தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு sir. Only four fifty quantities தான். ஃபோர் தௌசண்ட் வரையும் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. எம்டிஎம் காட்டுற பாருங்க பாருங்க four thousand, three thousand eight hundred, four thousand வரையும் நம்மளுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போயிட்டு இருக்கு. Five thousand profit, five thousand profit. இந்த ஹை லெவலில் பிரேக் அவுட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஃபைவ் தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. இந்த லோவை டச் பண்ணணும், இந்த லோவை அன் பண்ணணும். கால் சைட்ல, புட் சைட்ல இந்த ஹையை ஒன் டுவெண்ட்டி ஒன்னை டச் பண்ணணும். ஓகே, நான் எஸ்எல் கேன்சல் பண்ணிக்கிறேன். ஃபைவ் தௌசண்ட் குட் ப்ராஃபிட். இந்த அமௌண்ட் பார்க்கும்போது சிக்ஸ் தௌசண்ட் போயிட்டு இருக்கா? Okay, five thousand seven hundred, five thousand three hundred, come on. ஒரு நல்ல ஒரு பூம் கேண்டல் வரணும். ஒன் டுவெண்ட்டி ஒன்னை ஒன் டைமா டச் பண்ணணும்.
Five thousand three hundred, four hundred, come on come on, உடைச்சிரு. Okay, உடைச்சிரும். Nine hundred exit பண்ணுறது நான் ரெடியாக இருக்கேன். சிக்ஸ் தௌசண்ட் போயிட்டு இருக்கு. Five thousand eight hundred, six thousand five hundred, super. Seven thousand, seven thousand rupees profit போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன ஒரு momentum. Seven thousand four hundred, seven thousand eight hundred, exit exit exit. Five seven thousand five hundred rupees வரைக்கும் நம்ம ப்ராஃபிட் பண்ணிருக்கோம். பாருங்க, இந்த அமௌண்ட் பாருங்க, நம்ம கேபிட்டல் யூஸ் பண்ணியிருக்கிறது பாருங்க. கேபிட்டல் எவ்வளோ சார் யூஸ் பண்ணியிருக்கோம்? ஆவரேஜிங் பாயிண்ட்ஸ். இது லாஸ் ஆனது, இது ப்ராஃபிட்ஸ் பண்ணது. ரெண்டு வாட்டி என்ட்ரி கொடுத்துருக்கோம் மல்டிபிளா, ஃபார்ட்டி தௌசண்ட் கூட இல்லை, ரெண்டு வாட்டி சேம் ஸ்ட்ரைக் பிரைஸ்ல என்ட்ரி கொடுத்துருக்கோம். அதுக்கு நம்ம ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் நம்ம ப்ராஃபிட்ஸ் எடுத்துருக்கோம். சின்ன அமௌண்ட், ரொம்ப குறைவான அமௌண்ட்ல ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் என்பது சாதாரண கிடையாது சார். ஸ்கேல்பிங்ல இதெல்லாம் ஹைலைட். ஸ்கேல்பிங் என்பது நம்மளுக்கு ஏத்த மாதிரி விஷயங்கள். ஸ்கேல்பிங்ல பைசா சம்பாதிக்க முடியல. எனக்கு சிக்ஸ் பொசிஷன் பாருங்க, ரெண்டு பொசிஷன் கேன்சல் பண்ணியிருக்கேன், ஃபெயில் ஆயிருக்கு, successful, cancel order, successful order பாருங்க. பை பண்ணிருக்குது nine o'clock twenty eight மினிட்ஸ்ல பை பண்ணிருக்கோம். நைன் ஓ கிளாக் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள ஹோல்டு பண்ணி டூ கேண்டல்ஸ் நம்ம என்ட்ரி போயிருக்கோம், ட்ரைலிங் பண்ணி. இதுதான் நம்மளுடைய மேஜிக்கல். எப்பவுமே நம்ம வெயிட் பண்ணி எந்த விஷயத்த செய்யும் போது அது நம்ம பர்ஃபெக்டா ஸ்ட்ராட்டஜி இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் எஸ்எல் ஹிட்டா நம்ம ஏன் பயந்தோம்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. செகண்ட் என்ட்ரி கொடுத்தோம், அதே சேம் ஸ்ட்ரைக் பிரைஸ்ல ரெண்டாவது டைம் என்ட்ரி கொடுத்தோம். அது பாருங்க, நம்மளுக்கு ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் நல்ல ஒரு ப்ராஃபிட். எல்லாருமே கால் சைடு இன்வெர்ட் பண்ணிருக்கு. அந்த இடத்துல புட் சைடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நான் தேடுவேன். என்னோட ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் என்னோட ஸ்ட்ராட்டஜி வேணுன்றவங்க டைமண்ட் குரூப்ல ஜாயின் பண்ணி என்னோட ஸ்ட்ராட்டஜி கத்துக்கலாம். அந்த ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் தான் நான் இன்னைக்கு என்ட்ரி கொடுத்துருக்கேன். டெய்லி என்ட்ரி கொடுப்பேன், ப்ரூவ் பண்ணிட்டே இருப்பேன். யாரா ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறாங்களோ அவங்க என்ட்ரி கொடுத்து காட்டுறது கிடையாது. நான் லைவ்ல உங்களுக்கு என்ட்ரி கொடுத்து ஸ்கேல்பிங் பண்ணி காட்டுறேன். இதுதான் என்னுடைய அல்டிமேட்டான ஒரு விஷயம். Okay, like and subscribe. இது உங்கள் Trading with Raj.